வணக்கம். இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 11 இளைஞர்களை கடத்தி கப்பம் கோரி படுகொலை செய்தது கரன்னகொட என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். பொன்சேகா வலியுறுத்து. மொரககந்த நீர்த்தேக்கத்தை அண்மித்து மேலும் தோட்டாக்கள் மீட்பு. மன்னார் தீவில் முன்மொழியப்பட்ட கனரக கனிம மணல் பிரித்தெடுக்கும் திட்டத்தை எதிர்த்து உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனு தாக்கல். கான்ஸ்டபிளுக்கு பிணை, மக்கள் மகிழ்ச்சி ஆரவாரம். நிதி மோசடி தொடர்பாக மைத்திரி வாக்குமூலம். உயர்நீதிமன்றத்தால் 6 போலீஸ் அதிகாரிகள் குற்றவாளிகளாக அறிவிப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். மாணவர்கள் உள்ளிட்ட 11 இளைஞர்களை கடத்தி கப்பம் கோரி படுகொலை செய்தமைக்காக முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட போன்றோர் தண்டிக்கப்பட வேண்டும் என முன்னாள் இராணுவ தளபதி பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். வசந்த கரன்னாகொட, சவேந்திர சில்வா போன்ற தளபதிகளுக்கு சர்வதேசத்தால் தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஆனால் சரத் பொன்சேகாவுக்கு தடைகள் விதிக்கப்படவில்லை என மஹிந்த ராஜபக்ஷவின் பேச்சாளர் கூறியதை அவதானித்தேன். அவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவால் முதன் முதலில் எனக்குத்தான் தடை விதிக்கப்பட்டது. இந்த தடை காரணமாக நான் இன்றளவும் அமெரிக்காவுக்கு செல்ல முடியாது. ஆனால் ராஜபக்சர்களுக்கு தடைகள் இல்லை. அவர்கள் சுதந்திரமாக அமெரிக்காவுக்கு சென்று வருகிறார்கள். அத்துடன் கரன்னாகொட போன்று இழிவான செயல்களில் நான் ஈடுபட்டது இல்லை. மாணவர்கள் உள்ளிட்ட 11 இளைஞர்களை கடத்தி கப்பம் கோரி படுகொலை செய்தது கரன்னாகொட என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். எனவே அத்தகைய நபர்களுக்கு பொருளாதார தடை, பயணத்தடை மட்டும் போதாது, அவர்கள் சிறைகளில் இருக்க வேண்டியவர்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். மொரக ககந்த நீர்த்தேக்கத்தை அண்மித்து முன்னெடுக்கப்பட்ட தேடுதலின் பொழுது விமானங்களை அளிக்கின்ற 2 ஆயுத ரவைகள் உள்ளிட்ட 1163 தோட்டாக்கள் மீட்கப்பட்டுள்ளன. போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது குறித்த தோட்டாக்கள் மீட்கப்பட்டன. T56 ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் 895 தோட்டாக்கள், 71 மில்லிமீட்டர் ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் 116 தோட்டாக்கள், 41 மில்லி லீட்டர் ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் 10 தோட்டாக்கள், 78 மில்லிமீட்டர் ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் 2 தோட்டாக்கள், 84.5 மில்லிமீட்டர் ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் 4 தோட்டாக்கள் மற்றும் 134 GMPG தோட்டாக்கள் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த தோட்டாக்களை எவரேனும் குறித்த இடத்தில் மறைத்து வைத்தார்களா என்பது தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். மொரக ககந்த நீர்த்தேக்கத்தில் இயங்கும் மத்திய நிலையத்துக்கு அருகில் இன்றும் விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று போலீசார் தெரிவித்தனர். மன்னார் தீவில் முன்மொழியப்பட்ட கனரக கனிம மணல் பிரித்தெடுக்கும் திட்டத்தை எதிர்த்து உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் நீதி மையம் மற்றும் அருட்தந்தை சந்தியாகு மார்க்கஸ் மற்றும் 3 பேர் மனு தாக்கல் செய்துள்ளனர். மன்னார் பகுதியில் சுரங்க நடவடிக்கைக்கு வழங்கப்பட்ட உரிமம் மற்றும் குறிப்பு விதிமுறைகளின் செயற்பாட்டை நிறுத்தி வைக்க உத்தரவிடுமாறும் அந்த மனுக்களில் கோரப்பட்டுள்ளது.
பிரதம நீதியரசர் பிரித்தி பத்மன் சூரசேன மற்றும் நீதியரசர் சம்பத் அபயகோன் ஆகியோரடங்கிய 2 நீதியரசர்கள் கொண்ட அமர்வு முன்பாக இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனுவை பிப்ரவரி 10ஆம் தேதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்தது. 2024ஆம் ஆண்டில் கனரக கனிம மணல் பிரித்தெடுப்பு மற்றும் நியமிக்கப்பட்ட ஆய்வுப் பகுதிகளான EL 423 மற்றும் EL 424க்குள் ஒரு கனிம பிரிப்பு ஆலையை நிறுவுதல் ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு முன்மொழியப்பட்ட திட்டத்துக்கான சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டை தயாரிப்பதற்காக அதிகாரிகள் TORகளை வழங்கியதாக மனுதாரர்கள் கூறுகின்றனர். இந்த மண்டலங்கள் மன்னார் தீவின் முக்கிய கடலோர பகுதிகளை உள்ளடக்கியதாக கூறப்படுகிறது. இது உப்புத்தரவை பேசாலை முதல் தெற்கு பார் தாழ்வுபாடு வரை நீண்டுள்ளது. கல்கிசை நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர் ஒருவரை தாக்கியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு இன்று பிணை வழங்கப்பட்டதை அடுத்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கல்கிசை நீதிமன்றத்தின் முன் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் தலா 2 லட்சம் மதிப்புள்ள 2 சரீரப்பிணைகளில் அவர் விடுவிக்கப்பட்டார். நீதிமன்ற வளாகத்துக்குள் வாகனம் ஒன்றை வெள்ளிக்கிழமை நகர்த்துவது தொடர்பில் ஒரு வழக்கறிஞருடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். அவர் விடுவிக்கப்பட்ட போது ஒரு கூட்டம் அவரின் வாகனத்தை சூழ்ந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து அவரை தோள்களை தூக்கிச் சென்றது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவில் இன்று ஆஜராகினார். சுமார் 15 ஆண்டுகளுக்கு முன்னர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் இணைந்த ஒரு நிறுவனத்தில் நடைபெற்றதாக கூறப்பட்ட நிதி மோசடி தொடர்பில் வாக்குமூலம் அளிக்க அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஆணைக்குழுவில் இருந்தார். வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்ட பிறகு பிற்பகல் 2 மணிக்கு அவர் வளாகத்தை விட்டு வெளியேறினார். கொட்டாவ போலீஸ் நிலையத்தின் முன்னாள் நிலைய பொறுப்பதிகாரி LPP Samarasinghe மற்றும் 6 அதிகாரிகள் தனியார் பேருந்துரிமையாளரை எந்தவொரு நியாயமான காரணமுமின்றி கைது செய்ததன் மூலம் அவரது அடிப்படை உரிமைகளை மீறியதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. சம்பவத்தில் குற்றவாளிகளாக கண்டறியப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் தங்கள் சொந்த பணத்திலிருந்து 1 மில்லியன் ரூபாவை மனுதாரருக்கு வழங்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. கொட்டாவ பன்னிப்பட்டியைச் சேர்ந்த ஒருவர் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி மேனகா விஜயசுந்தர, நீதிபதிகள் யசந்த கொட்டாகொடவ மற்றும் ஜனக் டி சில்வா ஆகியோரின் ஒப்புதலுடன் இந்த தீர்ப்பை வழங்கினார். 2021 ஜூலை 9ஆம் தேதி இரவு எந்தவொரு நியாயமான காரணமுமின்றி கைது செய்யப்பட்டு அடிக்கப்பட்டு மண்டியிட வைக்கப்பட்டு தலையில் துப்பாக்கியை வைத்து கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டு ஹெரோயின் வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதன் மூலம் தன்னுடைய அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டதாக மனுதாரர் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். வழக்கின் தீர்ப்பை அறிவித்த உயர்நீதிமன்ற நீதிபதி மேனகா விஜயசுந்தரம் முன்வைக்கப்பட்ட அனைத்து சமர்ப்பணங்களையும் ஆராய்ந்ததில் பிரதிவாதிகள் போலீஸ் அதிகாரிகள் காவலில் இருந்தபோது மனுதாரரை கொடூரமான சித்திரவதை மற்றும் மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தியமை உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
பிரான்ஸ் தூதர் ட்ரெமில் லம்பேட் மற்றும் ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இடையே சந்திப்பொன்று பத்திரமுல்லையில் உள்ள பெலவத்தையில் உள்ள ஜேவிபி தலைமையகத்தில் திங்கட்கிழமை இன்று இடம்பெற்றது. பிரான்ஸ் மற்றும் இலங்கைக்கிடையிலான தற்போதைய ராஜதந்திர உறவுகளை இன்னும் வலுவாக பராமரிக்க பாடுபடுவதாக இதன்போது பிரான்ஸ் தூதர் தெரிவித்தார். வீடமைப்பு நிர்மாணத்துறை மற்றும் நீர்வளங்கள் அமைச்சின் செயலாளராக பொறியியலாளர் எல் குமுது லால் போகவத்த நியமிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான நியமன கடிதம் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவால் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து அவரிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள்.